வணக்கம். கந்தர் அனுபூதியில் ஒன்பதாவது பாடல். மட்டூர் குழல் மங்கையர் மையல் வளை பட்டூசல் படும் பரிசென்றொழிவே தட்டூடரவே சயிலத்தெரியும் நிட்டூர நிராகுல நிர்பயனே. மட்டூர் குழல் மங்கையர் மையல் வளை பட்டூசல் படும் பரிசென்றொழிவே தட்டூடரவே சயிலத்தெரியும் நிட்டூர நிராகுல நிர்பயனே.
இப்பாடலின் பயன், பெண்களால் கொடுக்கப்பட்ட வசிய மருந்துகளின் வீரியம் அழிய இப்பாடலை பாடி நல்வழிப்படுத்தலாம். இதன் பொருள், அழகிய கூந்தலை உடைய மங்கையர் மீது ஆசை கொண்டு அவர்களின் மாய வலைகளில் சிக்கி சீர்கெட்டு அழியும் துன்பத்திலிருந்து எப்போது நீங்குவேன் என்றும், கிரௌஞ்சகிரியையே பிளக்க வல்ல வேலாயுதத்தை உடையவனே, மன்மதன் எய்யும் பாணத்தை வேலாயுதத்தால் தடுத்து என்னை காத்தல் உனக்கு பெருங்காரியமன்று என வேண்டுவதாக இப்பாடல் உள்ளது. விவேகமற்று பெண்ணாசை கொண்டு உழல்பவரை உடற்கூற்று விளக்கங்கூறி இல்வாழ்க்கையில் ஈடுபடுத்தி திருத்தலாம். அல்லது ராமலிங்கர் சுவாமிகள் கூறுவது போல, வேல் கொண்ட கையும் விரல் கொண்ட தோளும் விளங்கும் மயில் மேல் கொண்ட வீறுமலர் முகமாறும் விரை கமல கால் கொண்ட வீர கழலும் கண்டாலன்றி காமன் எய்யும் கோல் கொண்ட வன்மை அருமோ தணிகை குருபரனே என்று ராமலிங்க அடிகளார் கூறுவது போல, தெய்வ திருமேனி கண்டோ அல்லது இறைவனோடு மனதால் ஒன்றினாலோ ஒழிய பெண்ணாசையை விலக்கல் முடியாத காரியம். முருகன் ஒழுக்க நெறி இல்லாதோர் பணிவையோ பூஜையையோ ஏற்க மாட்டார். அப்படியே ஏற்பதென்றாலும் கடும் இன்னல்கள் விளைவித்து பின் மரக்கருணையால் ஆட்கொள்வார். இப்பாடலின் உள்ளார்ந்த அர்த்தம், கிரௌஞ்சமலையே பிளக்க வல்ல வேலாயுதமானது நாம் உறுதியுடன் முருகனை தஞ்சமடைந்தால் நம்மையும் காக்கும் என்பதாகும். தமிழால் நாமும் நம்மால் தமிழும் வாழட்டும். நன்றி.